வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தில் வேட்பாளர்கள் இறுதி செய்யப்பட்டு வருகிறார்கள். மருது அழகுராஜ். மருது அழகுராஜ் தேமுதிகவில் இருந்தவர், அதிமுகவில் இருந்தவர், பின்பு ஓபிஎஸ் அணியில் செயல்பட்டார். இவர் ஒரு காலத்தில் அதிமுகவில் அம்மா அவர்களுக்கு விசுவாசியாக செயல்பட்டவர். அம்மா அவர்களின் பல பேச்சுகளை இவர்தான் வடிவமைத்து கொடுத்தார் என்றால் மிகையாகாது. மேலும் டாக்டர் நமது எம்ஜிஆர் பத்திரிகையின் ஆசிரியராக நெடுங்காலம் பணியாற்றியவர். பின்பு டாக்டர் ஜெயலலிதா அவர்களின் பத்திரிகையிலும் நெடுங்காலம் பணியாற்றியவர். நீண்ட அனுபவம் கொண்டவர். இப்படிப்பட்டவர் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்காமல் ஓபிஎஸ் அணியில் இருந்தார். தற்பொழுது ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகுகிறேன் என அறிவித்து விட்டார். விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதிலிருந்து விஜய்க்கு ஆதரவாக தொடர்ந்து தனது பதிவுகளை வெளியிட்டு வருகிறார். இதனால் மருது அழகுராஜ் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளார்கள் என்ற செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. ஆனால் இதுவரையிலும் மருது அழகுராஜ் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையவில்லை. ஆனால் மிக விரைவில் தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இணைவார் என்பதில் மாற்று கருத்தில்லை. தற்பொழுது பூச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதலாம் ஆண்டு நிறைவு விழாவும் இரண்டாம் ஆண்டின் துவக்க விழாவும் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மருது அழகுராஜ் தனது ஸ்டைலில் வாழ்த்து தெரிவித்திருந்தார். விக்கிரவாண்டியில் விதை விதைத்து, பரந்தூரில் வெடித்து, பூச்சேரியில் மலராக மலர்ந்து நாளை சார்ஜ் கோட்டையில் முதலமைச்சராக வீற்றிருக்கப் போகிறீர்கள் என விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார். மேலும் எம்ஜிஆரை போன்று விஜய் அவர்களுக்கும் மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு உள்ளது. இளைஞர்கள், இளம் பெண்கள், மகளிர் போன்ற அனைவரும் விஜயை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். வரும் காலத்தில் திமுக தேமுதிகவிற்கு சிம்ம சொப்பனமாக தமிழக வெற்றிக் கழகம் திகழும் என்பதில் மாற்று கருத்தில்லை. தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியதிலிருந்து நான் விஜயை பார்த்து வருகிறேன். அவரிடம் ஒரு எழுச்சி உள்ளது. இந்த தன்னெழுச்சி தான் தமிழக வெற்றிக் கழகத்தை ஆட்சி அதிகாரத்தில் அமர வைக்கும். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் 120 மாவட்ட செயலாளர்கள் உருவாக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் 85 பேருக்கு இதுவரையிலும் பதவி வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ளவர்களுக்கான பதவி மிக விரைவில் வழங்கப்படும். இது ஒருபுறம் இருக்க, தேர்தல் பணியை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சிறப்பாக கவனித்து வருகிறார். எனவேதான் அவருக்கு அந்த கட்சியில் தேர்தல் பிரிவு செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. தேர்தலில் போட்டியிடுவதற்காக தமிழக வெற்றிக் கழகம் இப்பொழுதே தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் ஒரு சர்வே எடுத்து வருகிறது. அதில் எந்தெந்த தொகுதிகளில் யாராருக்கு அதிக பலம் உள்ளது, அந்தந்த தொகுதியில் உள்ள மாவட்ட செயலாளர்களின் பலம் என்ன, பலவீனம் என்ன, அவர்கள் செல்வாக்கு என்ன, மக்கள் மத்தியில் அவர்களது நிலைப்பாடு என்ன, இதே போன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் அவர்களை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பது குறித்த அனைத்து ஆய்வுகளையும் ஆதவ் அர்ஜுனா எடுத்து வருவதாகவும், இது மிக விரைவில் விஜய் அவர்களுக்கு அறிவிக்கப்படும் என்றும், இதனை பார்த்துத்தான் விஜய் அவர்களும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் போட்டியிட உள்ள வேட்பாளர்களையே இறுதி செய்வார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழகம் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கிவிட வேண்டும். இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க எந்த கட்சிகளும் முன்வரவில்லை. ஆனால் தேர்தல் சமயத்தின் பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தோடு பல கட்சிகள் கூட்டணி வைக்க வரலாம். அப்பொழுது அவர்களோடு கூட்டணியை இறுதி செய்து ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். மேலும் விஜய் அவர்கள் மாநாட்டின் பொழுதே எங்களோடு கூட்டணிக்கு வருபவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம் என்ற உறுதியை அளித்துள்ளார். இதன் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க இறுதி நேரத்தில் பல கட்சிகள் முண்டியடித்து வரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. நன்றி.